காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து மருமகள் எபிசோடு டுவெண்ட்டி நைன் பற்றி பார்க்க போகிறோம். இதில் என்ன ஆச்சுன்னா, பிரபு வந்து ஆல்ரெடி அந்த சாமி ஃபோட்டோ முன்னாடி பிரபு அவங்க அப்பா வந்து வேண்டிக்கிட்டு இருந்தார். இந்த மாதிரி அந்த பொண்ணு நல்லா ரேஷன் கடைக்கு வந்த பொண்ணு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க, உதவி பண்ணுறதெல்லாம் பார்த்து இந்த மாதிரி பொண்ணு அவனுக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டு இருந்தாங்க. அதை வந்து பிரபு அவங்க அம்மா கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது, சாரி பிரபு அவங்க அப்பா வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது அதை பிரபு கேட்டுறாரு. பிரபு கேட்ட உடனே, எனக்கு நீங்கள்லாம் ஒன்றும் பொண்ணு பார்க்க தேவையில்ல, எனக்கு நானே பார்த்துக்கிட்டு எனக்கு நானே பார்த்துக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லல. ஏன்னா நீங்கள்லாம் அந்த வேலையை பண்ண வேண்டாம், அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுறாரு. அப்புறம் மறுபடியும் அவன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அவன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாருன்னா, அவன் ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி அந்த அவங்களோட அந்த சாபமுட்டை பொண்ணோட காலடி மண்ணை எடுத்துகிட்டு வச்சு வச்சா நம்ம அந்த காலடி மண் எடுத்து வச்சு நம்ம சாங்கி மாதிரி பண்ணோம்னா தான் நமக்கு அந்த தோஷம் கழியும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு அவன் ஒரு ஐடியா சொல்லி ஏதோ இது பண்ணி இந்நேரத்தில் ஏன்டா அப்படின்னு சொல்லி தொந்தரவு பண்ணி அவன் இது பண்ணிட்டு வச்சிட்டான். அப்புறம் மறுபடியும் முடிஞ்ச உடனே அடுத்த நாள் காலையில் வந்து அப்படியே அதான் நைட்டு இது முடிஞ்ச உடனே அடுத்தது வந்து ஆதிரை என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்பா அம்மா வரத்துக்காக வெயிட்டு. அப்பா வந்து கடைக்கு போயிட்டு கொஞ்சம் லேட்டாகி வராரு. கடைசியாக ஒரு வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு லேட்டாகி வந்தார். வந்தோடனே அப்புறம் அந்த அவங்க தங்கச்சியும் சா அவங்க தங்கச்சி ஆல்ரெடி சாப்பிடாம இருந்தால் அவங்க அம்மா கத்திட்டு இருந்தாங்க. அதனால் அப்புறம் தங்கச்சி போய் சாப்பிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் ஆதிரை அவங்களுக்காக வெயிட் பண்ணிவிட்டு அவங்க அப்பா போய் குளிச்சுட்டு வந்தோடனே அப்புறம் கோதுமை தோ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னு காலையில் வந்துருச்சு, ரெகுலராக இருந்துச்சு. டியூட்டிக்கு போகிறாரு அவங்க அப்பா. டியூட்டிக்கு போனதுக்கப்புறம் இந்த இவங்க மேடம் வந்து உங்களை கேட்டாங்கன்னு சொல்லி சொன்னார். நைட்டு சொன்னாங்க, அந்த பொண்ணு ஆதிரை சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே இவங்க இதை போய் இவங்க பார்க்குறாங்க. கரெக்டாக அந்த போகிற வழியில் ஒரு வேலையாக போகிறாரு, தண்ணி கேன் போடுறதுக்கு. போகிற வழியில் அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க பொண்ணை பார்க்குற பொண்ணு தான் முன்னாடி இருக்காங்க. அவங்க பொண்ணு பொண்ணு வந்து நொரண்டாக பேசுனாங்க. ஓ அப்படியா அப்படி இப்படின்னு பேசினோடனே அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் ஹேண்டில் பண்ணிட்டு கம்முன்னு வந்துட்டாங்க. ஆஹா ஹேண்டில் பண்ண போனாங்க. கரெக்டாக போகும்போது அவங்க மணிமேகலை அவங்க மேடம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக உள்ளே போனாங்க. உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வாசப்படியில் தான் நீங்கள் நிற்கணும், உள்ளே எல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே கம்முன்னு அமைதியாக நின்றுட்டாங்க. எதுவும் பேசலை, அதோட முடிச்சிட்டாங்க. நீ உங்கள் உதவியாலும் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே. அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ரெகுலராக கண்டினியூட்டியாக வரும் உங்களுக்கு. நான் அதை வந்து ரெகுலராக உங்களுக்கு ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி ஒவ்வொன்றும் நல்லா ஜாலியாகவே உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி நான் உங்களுக்கு பண்ணுறேன். அப்படி சப்போஸ் ஏதோ கரெக்ஷன் இருந்ததுன்னா உங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நம்ம அந்த கரெக்ஷன் திருத்திக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு. Thank you நண்பர்களே, பாய்.